ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 18/7/2022 ஆடி மாதம் 2ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்களென்றால் மதியம் 12:10 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னே உத்திரட்டாதி நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பினை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் சிம்ம ராசி நேயர்கள். இன்றைய தினம் தின பலன்தனை வழங்குகின்ற கிரகமாக அமையப்பெறுபவர் செவ்வாய் பகவான் மேச ராசிதனில் அமையப்பெற்றிருக்கின்றார். இந்த செவ்வாய் 12 ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம் பாருங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பிள்ளையார் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகின்றது கரசை கரணத்தின் காரணமாக. ஏங்க இந்த பிள்ளையார் வழிபாடு இன்றைய தினம் நிறைய பேர் நிறைய விஷயத்திற்காக பிள்ளையார் வழிபாடு செய்கிறோம். சங்கடகர சதுர்த்தியில் நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்க வேண்டும்னு பிள்ளையார் வழிபாடு செய்கிறோம். எந்த ஒரு முக்கிய நிகழ்ச்சிகளை செய்தாலும் முதற் பூஜைக்கான கடவுளாக பிள்ளையாரை வழிபட்டு நாம் அதனை ஆரம்பிக்கின்றோம். இந்த வகையில் இன்றைய தினம் கரசை கரணம் என்பது குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்திற்கு மிக முக்கியமான வேண்டுதல்கள் வைப்பதற்கான ஒரு அமைப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். ஏன்னா இந்த கரசை கரணம் குழந்தை பாக்கியத்தை வழங்க வல்ல ஒரு கரணம். அந்த குழந்தை பாக்கியத்திற்கான கருதரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்துவதற்கான ஒரு கரணமாக அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் மாலை பொழுதுல திருமணம் ஆகி குழந்தை இல்லாத தம்பதியர்கள் மனதார இறைவன் பிள்ளையாரை வழிபட வேண்டும். மாலை பொழுது 4:30 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் வழிபடலாம். வழிபட்டு விட்டு எங்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும் என மனப்பூர்வமாக வழிபட்டுவிட்டு தம்பதியர்கள் இன்றைய தினம் இரவு 10 மணியிலிருந்து 11 மணி, இரவு 10 மணியிலிருந்து 11 மணி இந்த கரசை கரணத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளாக அமைவதனால் இந்த இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளாக தம்பதியர்கள் உங்களுக்குள்ளாக அந்த தாம்பத்திய அமைப்புகளில் ஈடுபடுவதன் மூலமாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கான ஒரு அமைப்பு உண்டு. ஆக அதாவது அந்த ஆண் பெண் கணவன் மனைவி இணைவுங்கிறது இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளாக நடக்கணுங்க. அவ்வாறு அந்த ரசாயன மாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது அது கருதரிப்பதற்கான ஏதுவான ஒரு சாதக கூறினை அதிக அளவு ஏற்படுத்துகின்ற நேரமாக அந்த நேரம் அமையப்பெறுகின்றது. இறைவன் பிள்ளையார் வழிபாட்டின் காரணமாகவும் அவன் அருளின் காரணமாகவும் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் அனைவரும் இந்த நாளினையும் பிள்ளையார் வழிபாடையும் செய்து பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேச ராசியினரை பொறுத்தவரையிலும் இந்த நாள் நல்ல மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பான நாளாக உள்ளது. எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். எதெல்லாம் தேவையில்லையோ, எதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம பயப்படணுமோ, ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்றைய தினம் மேசராசிக்காரர்கள் தைரியமாக இருப்பீர்கள். அவனை அடிக்கணுமா அடிச்சிடலாம், பார்த்துக்கலாம், இதை பண்ணணுமா பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். ஆனால் நம்முடைய தைரியமும் நம்முடைய வேகமும் இன்றைய தினம் தவறான பாதையில் நம்மை இட்டு செல்வதற்கான அமைப்புண்டு. ஆக இன்றைய தினம் நிதானம் காப்பது மிக மிக அவசியமானது என்பதனை மேசராசியினர் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கிய தொந்தரவுகளையும் ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் இருப்பதனால் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எதை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு விரயங்கள் உண்டு. அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அது உங்களுடைய சாமர்த்தியமாக. அன்பு நண்பர்களே, விரயங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதே போல வெளியூர் வாய்ப்புகளை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கின்ற நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ விரயங்களும் ஏற்படலாம். கவனம் தேவை. வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் தொட்ட காரியம் துலங்கக்கூடிய மிகச்சிறப்பான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் படிப்படியாக ஏற்றங்களை காண்பீர்கள். படிப்படியாக லாபங்களையும் ஈட்டுகின்ற ஒரு அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் கோர்ட்டில் வழக்குகள்லாம் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கும் யாருக்காவது பகையாகி சண்டைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னா இன்றைய தினம் சத்ரு ஜெயம் கொள்ளக்கூடிய, எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக அமைவதனால் உங்கள் பக்கம் வெற்றிகள் ஒன்று. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களையும் ஈட்டுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். கடகம். கடக ராசியினரை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம்னு எந்த ஜீவன அமைப்புகளில் நீங்கள் இருந்தாலும் அதில் தற்பொழுது இருப்பதை விட ஒரு படி முன்னேற்றத்தை காணுகின்ற மிகச்சிறப்பானதொரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இது ஒரு சிறப்பான நாள். அது மட்டுமல்லாமல் வேலையிலும் உத்தியோகத்திலும் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளோ, புதிய புதிய அந்தஸ்துகளோ, சம்பள உயர்வுகளோ, உயர் அதிகாரியினுடைய பெரிய பாராட்டுக்களோ கிடைப்பதற்கான மிகச்சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். சிம்மம்.
சிம்ம ராசியினரை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மையான நாள். வேலையில் மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளோ புதிய அந்தஸ்துகளோ வழங்கப்படுகின்ற நாளாக உத்தியோகத்தில் இந்த நாள் அமைகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் பூர்வீக சொத்துக்களுக்காக முயற்சி செய்பவர்கள் யாரானாலும் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு சாதகமாக நல்ல செய்திகளும் வந்து சேருகின்ற நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். கன்னியாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஏற்றத்திற்கான நாள் அல்ல, சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொண்டால் போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சற்று அனைத்திலும் நிதானம் தேவை. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என அவசர குடுக்கைத்தனமாக எதிலும் ஒரு முடிவினை எடுப்பது உங்களுக்கு தவறாகத்தான் சென்று முடியும். ஆக வண்டி வாகனங்களையும் கவனம் தேவை. கணவன் மனைவி அமைப்புகளையும் அதிக கருத்து வேறுபாடுகளையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தூண்டுவது மாதிரியான நாளாக இருப்பதனால் நிதானம் தேவை. வாழ்த்துக்கள். துலாம். துளாராசியினரை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் எதிலும் துடிதுடிப்புடன் காணப்படுகின்ற நாள். வரவுகள் சற்று அதிகரித்த வண்ணம் காணப்படும். வருமானத்திற்கு பெருசாக குறை இருக்காதுங்க. பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர்களில் தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்னும் அந்த வருமானம் ஒரு படி கூடுதலாகவே, எல்லாருக்குமே வருமானம் உண்டு, வெளியூரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு படி கூடுதலான வருமானங்களை கொடுக்கின்ற நாள். அதே போல் வெளியில் நமக்கு அந்தஸ்து உயரும். ஆனால் குடும்பத்திற்குள்ளாக கணவன் மனைவி சண்டைகளும் அதிகரிக்கின்ற நாளாக இருப்பதனால் அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சக ராசியினரை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் கேட்ட இடத்தில் கடன் கிடைப்பதற்கான நாள். வேலை உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா அதிக பணிச்சுமை மேலோங்குவது மாதிரியான நாளாக இருப்பதனால் வேலையில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைவதனால் வயதானவர்களும் சிறு குழந்தைகளும் சற்று ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். தனுசு. தனுசு ராசியினரை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் ஒரு சிலருக்கு காதல் தோல்விகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அதே போல பூர்வீக சொத்துக்களுக்காக முயற்சி செய்பவர்கள் சற்று கூடுதலான விரயங்கள் செய்து அதன் பிறகு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து முயற்சிகளை எடுப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் மனம் எதிலும் வேக வேகமான முடிவுகளை எடுக்கும். சிந்திக்கிறதே வேக வேகமாகவும் கொஞ்சம் பயங்கரமாகவும் சிந்திப்பீங்க. அந்த மனதினுடைய ஓட்டத்தின் வேகத்தை சற்று இன்றைய தினம் குறைப்பது சிறப்பு. வாழ்த்துக்கள். மகரம். மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் புதிய புதிய தொழில் முதலீடுகளை செய்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. நினைத்த காரியத்தை வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபார ரீதியாக லாபங்களை ஈட்டுவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சொத்து பத்துக்கள் சேர்க்கை மாதிரி புதிதாக ஏதேனும் ஒரு இடம் வாங்குறது, ஒரு பொருள் வாங்குறது, ஒரு ஆபரணம் வாங்குறது, ஏதேனும் ஒன்று வாங்குறதுக்கு திட்டங்கள் தீட்டி அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வாழ்த்துக்கள். கும்பம்.
கும்பராசி நேயர்களே, கும்பராசியினரை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளால் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குகின்ற நாள். எடுத்த காரியம் அனைத்தும் நல்ல வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கும் வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கும் அந்த மாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் எதிர்பார்க்கின்ற இடங்களிலிருந்தெல்லாம் உதவிகளும் கிடைக்கின்ற சிறப்பான நாள். ஓரளவு பண வரவு இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். வாழ்த்துக்கள். மீனம். மீனராசியினரை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. கொடுத்த வாக்கினை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். வருமானத்தின் அளவு சற்று அதிகரித்த வண்ணம் காணப்படும். பூர்வீக சொத்துக்களோ அல்லது பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய சில விஷயங்களோ இன்றைய தினம் வந்து சேருகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சில் சற்று அதிகாரத்தொனி அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற நாள். அந்த அதிகாரத்தொனியினை மட்டும் சற்று குறைத்து கொள்வது சிறப்பினை கொடுக்கும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.